நம்மளால கூப்பிட்டு வேலை வாங்குவோமா? கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டேனடா, கற்கண்டு நீ கையில் வந்தா புடிச்சு கடிச்சு திம்பேனடா. மச்சான் மச்சான் ஆசை மச்சான் எப்பத்தான் வருவீக உள்ள எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
டைம் கிடைக்க மாட்டேங்குது.
கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி, இதயமே தெரியுமா உனக்காகவே நானடி, இமை மூட மறுக்கின்றது ஆவலே, இதழ் சொல்ல துடிக்கின்றது காதலே. உன்னை நினைச்சு நினைச்சு உருகி போனே மெழுகா, நெஞ்ச உடைச்சு உடைச்சு பறந்து போனா அழகா, அழகாய் பூக்குதே சுகமாய் தாக்குதே, அடடா காதலை சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே. கண்ண காட்ட போதும் நிழலாக கூடவாரே, என்ன வேணும் கேளு குறையாம நானும் தாரே. உங்க பெட்டியில தான் இந்த சத்தம் வரும்.
என் பெட்டியில மட்டும்தான் இந்த சவுண்ட் வரும்.
ஒத்தனுடி பார்வையில்
ஒத்தனடி பார்வையிலே
என்ன கட்டி இழுத்தவனே என்னோட உனக்காக காத்திருக்கிறேன், நான் உனக்காக தீர்க்கிறேன்டா. உடல் நீதான் வந்து சேர்ந்த எனக்கு கொஞ்ச நாளா உன்னை பார்க்க எடுத்து படிச்சேன், நானே தீப போல என்ன நீதான் விலகும்.
ஒத்தனடி பார்வையிலே எனக்கு இழுத்தவளே என்னோட பாவனே.
உதடு என்ன பாவம் பண்ணுச்சோ, உன் உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ, உதடு என்ன பாவம் பண்ணுச்சோ. ஏன் அந்த உதடு என்ன பாவம் பண்ணுச்சு, உதடு என்ன கோபம் பண்ணுச்சுன்னு ஏன் வருது?
சரி,
ஏன்னா லவ் பண்ணையில யாரையோ ஆணும் பெண்ணும் லவ் பண்ணையில அந்த உதடு துடிக்கிறப்ப பார்த்தோம்னா இங்க இருந்து பொம்பளை உதட பார்க்கையில கோபம் வருமா, துடிக்குதே முத்தம் கொடுன்னு கேக்குற மாதிரி இருக்குமா.
யார? சரி சரி சரி,
அங்க இருந்து ஆம்பளை உதட பொம்பளை பார்க்கையில ஐயோ பாவமே கொடுத்துட்டு நீ எதுக்கு அலைய போறியோ அப்படின்னு தோணுமா.
அது சரி.
இப்ப நான் எந்த மருமோனே நம்ம ரெண்டு பேரும் கொடுத்து பார்ப்போமா?
அத்தா யார் ரெடி?
செத்துருவாங்க. அவ வேணாம், எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் குருநாதர் எங்க அண்ணன் குடிச்சாமி.
நீங்க ரெண்டு பேருமே கொடுத்துக்கங்கடா. அத்த மகனே, ஆசா அத்த மகனே, சொத்து சகநீதாயே அத்த மகனே,
அத்த மகனே, அத்த மகனே,
சொத்து சகநீதாயே அத்த மகனே, மாமே மகளே ஏ மாமே மகளே, மனசுக்குள் நீதாயே மாமே மகளே, மாமானு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது,
மனதே உன்னை பத்தி நினைப்பே கொள்ளுது,
மாமானு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது.
அதே மனதில உன்னை பத்தி நினைப்பே கொள்ளுது.
கண்ணே என் கண்மணியே, என் கையில் வந்த பூந்தோட்டமே, ராசா ஏ ராசா கண்ணு, உன்னை நம்பி வந்த ரோசா பொண்ணு.
போட்டுக்கிட்டு சாம்பார்ல தண்ணி கப்பு வித்தாலும் புலப்ப பாப்பா வந்து இடைஞ்சல வந்து நிக்கிறேன்.
முகரைய பாரு, முகரை ஆம்பளை முகரை, வாய முடியா.
இருமா, சும்மா
பொம்பளை நல்லா டேங்கர் லாரியாட்ட வந்து இடிக்கிற முகரைய பாரு. தண்ணி லாரி வந்து மோதின மாதிரி மோதி எனக்கு பால் ஊத்தலாம்னு நினைச்சிட்டு இருக்கியா?
ஏமா நீ நினைக்கிறதுதான் தவறு.
நல்லா பாரு.
வண்டி தான் பெருசு, ஆனா உனக்கு அடிபடாது.
ஏன்
லேடிஸ் இருந்தாலே அடிபடாது.
அப்படித்தான் சொன்ன எனக்கும் பட்டுருச்சே.
என்ன செய்யுது, நம்ம நேரம் போக வேண்டியது. நான் பார்த்தேன்.
ஒரு பொம்பளை பிள்ளைய அதை இடிக்க வரைய உனக்குலாம் அறிவு இருக்காயா?
ஏமா நீ ஆறாப்புல ஓரமா ஆவேனா உன்னைய நான் இடிப்பதான்னு கேட்கிறேன்.
ஐயா, நான் ஓரமா ஆறாம உங்க நடு வீட்டுல வந்தானே ஓ சௌரியத்தை நீ பேசாதியா?
உன் ஜவுரியத்துக்கு நீ பேசாத. உன் வாங்க வந்தா ஆமா, நான் தண்ணி கப்பு வித்தா நம்ம பொழப்ப ஓட்டிடுவோம்னு நான் வந்தேன்.
தண்ணிய போட்டு நான் தண்ணிய தண்ணிய போட்டு வரியா? தண்ணிய போட்டு வரியா? ஊர்ல இப்படியே கொள்ள பேர் தெரிகிறீங்க, அடுத்த ஊர்ல எடுத்து எடுத்து வித்துட்டு போலாம்னு.
ஆமா, அதுதாம்மா வாழ்க்கை நல்லா இருக்கு.
மொத பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி நடந்துக்கணும்னு மொத தெரிஞ்சுக்க.
நீ ஆம்பளை பிள்ளைகிட்ட நீ எப்படி நடந்துக்கணும் முதல்ல தெரிஞ்சுக்க.
ஒரு பொம்பளை பிள்ளை ஆடிட்டு இருக்கேன், ஆடிட்டு இருக்க பொம்பளை பிள்ளைய வந்து இடிக்கிறமே, சரி ஒரு இடிச்சிட்டோம், ஒரு மன்னிப்பாவது கேட்கணுங்கிற அறிவு வேணாம்.
சரி சரி,
சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு பிய்ய திங்கிறியா?
எதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணும் கேட்கிறேன்.
ஏய்யா தெரியாம இடிச்சிட்டாலோ இல்ல தெரிஞ்சே இடிச்சாலுமே அது சாரிங்க தெரியாம இடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றத பழக்கம்.
சரி, நீ நினைக்கிறதே தவறு. நான் இடிக்க கண்டு போச்சு.
இதெல்லாம் எப்ப தெரியுமா சொல்லி கொடுப்பாங்க? சின்ன பிள்ளையா இருக்கையிலே நடந்து போகையில தெரியாம கால் பட்டுச்சுன்னா சிவ தொட்டு கும்பிட்டு சிவ சிவான்னு சொல்ல சொல்லுவாங்க.
ஆமா, இப்ப தொட்டு கும்பிடுவாங்க. ஆமா
அந்த அப்ப இருந்து ஆரம்பிச்சுதான் பழக்கம் பெரிசானோனியும் தெரியாம யார் மேலேயாவது இடிச்சிட்டாலோ தவறு பண்ணிட்டாலோ என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு வரணும்.
ஆமா அப்படின்னு சொல்லுவாங்க.
உனக்கெல்லாம் சின்னதுல யாரும் சொல்லி கொடுக்கலன்னு நினைக்கிறேன்.
ஏ அப்படி இல்லாமா, நான் வந்து அப்பா உனக்கு வேணும், உன்னை வேணும்னு இடிக்கிறேன்.
ஆஹ் வேணும்னு இடிச்சா வேணாம்னு இடிச்சா சரி.
நான் இடிக்க கண்டு போச்சு. ஒரு லாரியோ ஒரு பைக்கோ இது மோதி இருந்தா என்னையா நடந்திருக்கும்?
ஆ ஆ என்ன நடந்திருக்கும்?
என்ன நடந்திருக்கும்? பைக்கு லாரி எல்லாம் காணாம போயிருக்கும்.
அவ்வளவுதான். அவன் அங்கிட்டு உளுந்து கிடப்பேன், நான் பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருப்பேன்.
நீ தேவையில்லாம எனக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
நீ முத தேவையில்லாம பேசிட்டு இருக்கையா?
ஆண்கள்ட்ட எப்படி பேச நடந்துக்க?
பெண்கள்கிட்ட முத எப்படி பேசணும் நீ தெரிஞ்சுக்க.
நான் சரியாத்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நானும் நாகரிகமா தான் பேசுறேன்.
நான் போடுற போடல பொட்டி கலண்டு போகும்.
நான் போடுற பொருளை உன் பொங்க பானை தெரிச்சு போகும்.
அப்ப நாலு பக்கம் நரம்பத்து நடு நரம்ப சரி புரிஞ்சரி.
நீ சொருகிறதெல்லாம் நான் சன் டிவி ஸ்டார் டிவி வரைக்கும் தெரிய விட்டு போயிருவேன்.
அக்கா நான் போடுற போடல அடுப்பாங்கட தெரிஞ்சு போவோம்.
நான் குடுக்குற குடுப்புல உன் கொலா புட்டு அந்து போகும் பாத்துக்க.
நானா கேன பையன் அவன்கிட்ட போய் ஓட்டு.
அதுக்கு அதாவது இழிச்சா வச்சிருக்கேன், அவள்கிட்ட வச்சுக்க.
எனக்கு மாத்திர இழுச்சாச்சு இருக்கு இன்னைக்கு நீ தானே.
எனக்கு கிடைச்ச கேன இன்னைக்கு இது நீதானே? கேன பையன்னு சொல்ல.
ஏய் மரியாதையா பேசுவா. எனக்கு எனக்கு மாட்டின கேனா கேனா பூனாச்சி இருக்கு நீ தானே.
எனக்கு கிடைச்ச இழிச்சா நீதானே?
இழுச்சா ஏய் ஒழுங்கா சொல்லுமா.
இழிச்சா பையன்னு சொன்னையா? நீ முத ஒழுங்கா கேளியா.
நீ பாட்டுல ஒரு பொம்பளை புள்ள கேனா பூனா மூணா அவங்க என்ன நினைப்பாங்க?
நான் தப்பா பேசல, இழிச்சா பையங்கிறத சுருக்கிட்டேன்.
அவங்க என்ன நினைப்பாங்க?
இப்ப எல்லாம் இன்சில் வைக்கிறதுனா முதல்ல அப்பா பேரை சுப்பிரமணின்னு.
சுப்பிரமணியன் பேர் வைப்பாங்க.
இப்ப எப்படி கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க?
ஆமா அம்மா முதல்ல சுப்பிரமணியன் வைப்பாங்க, அப்புறம் மணி எடுத்துருவாங்க, அப்புறம் சுப்பு, அப்புறம் சூனா பானா,
இப்ப சூனா பானான்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. சூனா பானான்னு கூப்பிடுவாங்க. அடுத்து சூன்னு வந்துருச்சு இப்ப.
வாங்க சூ அப்படின்னு சொல்லிடுவாங்க. காலம் அப்படி ஆயிடுச்சு.
அது மாதிரி அது மாதிரி சுருக்கிக்க வேண்டியதாயா.
அது மாதிரி நீ சுருக்கி இன்னும் எனக்கிட்ட பேசாதம்மா.
என்கிட்ட பேசாத, நல்லா தர்பூசணி பழம் மாதிரி இருக்க, போட்டு நொறுக்கி முடியும் பாத்துக்க.
நான் என் புழப்ப கருத்துட்டு எனக்கிட்ட பிரச்சனை. ஏ நீ ஆளை பார்த்து இற விடாத மணிமேகலை.
நீ இதை மறைக்காத, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
இஞ்சரே இங்க இங்க இங்கவா இங்க எனக்கு நீ மிரட்டாத.
ஏய் ஏய்,
ஆளை பார்த்து இற விடாதம்மா.
எந்த கடையில நீ அரிசி வாங்குற?
நீ நினைச்சுக்கிட்டு இருக்க அம்மா, நீ நினைச்சுக்கிட்டு இருக்க.
இத மறைக்காதயா, கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கிறத மறைக்கிற.
பப்புடுக்க மறைக்கிறம்மா. உனக்கு தான் குளிர்ச்சி, எனக்கு தான் எந்த நேரமும் குளிர்ச்சியா இருக்கு.
நீ எல்லாம் இத தினமும் பாக்குற, நான்லாம் எங்க பாக்குற?
ஆனா
நீ வர்ற அன்னைக்கு தான் இந்த மாதிரி நல்லா பாக்க மாதிரி இருக்கு.
ஆமா நீ பாக்குற ஒண்ணும் கிடைக்கல.
ஆஹ் நல்லா செவுர் ரொட்டி மாதிரி இருக்கு. இன்னைக்கு தான் நல்லா இருக்கு.
ஐயோ இன்னைக்கு தாண்டா வண்டிக்கு டியூப் லைட்லாம் முறையா இருக்கு. நேத்து ஒரு டான்ஸ் வந்து டியூப் லைட் இல்ல, ஒரு லைட், ஒரு மயிர் சீரியல் லைட் கூட இல்ல.
இப்ப
இவன் இவன் சொன்ன புத்திய பாரு.
வாடகைக்கு வந்துருச்சு, வந்துருச்சு.
நீ நீ வருஷத்தோட தாளம் தான் போன, நான் வருஷத்தோட டான்ஸை தான் கட்டி பிடிக்கணும். நம்ம தலையெழுத்து அதுதான்.
கட்ட கட்டதான் காலில் அடி விழுகுது.
உனக்கு கால அடிக்கணும், எனக்கு அடி அடியா வீங்குது.
அங்க பாருங்க அதான் உங்களுக்கு எங்க வீங்குது?
அக்காவுக்கு எங்க வீங்குதுன்னே தெரியல.
என்ன சொல்ற?
ஏன்டா ஞாபகப்படுத்துற? வீங்கினதவே ஞாபகப்படுத்தாதீங்கடா.
ஏம்மா எனக்கு நீ பிரச்சனை ஒண்ணாத.
என்கிட்ட முத நீ பிரச்சனை பண்ணாதயா.
நீ நினைச்சுக்கிட்டு இருக்க ஆள் தர்பூசணி.
நீ நினைச்சிட்டு இருக்க பொம்பளை பிள்ளைகிட்ட பிரச்சனை பண்ணா அது பயந்து போயிரும்னு. அதெல்லாம் அப்பதான். இப்ப எல்லாம் பொம்பளை பிள்ளைய பிரச்சனை பண்ணுனேன்னு வச்சுக்க, லபக்குன்னு லபக்குன்னு ஒத்த கையில எலும்புச்சம்பளம் புரிஞ்சாப்புல புழிஞ்சு தூக்கி போட்டு போயிருவேன்.
என்ன செய்யறது? உங்க உங்க காலம் ஆயிருச்சு. சும்மா இந்த மிரட்டாத.
ஏய் என்ன ஏ
என்ன செய்யறது? உங்க காலம் ஆயிருச்சு. இப்ப உங்க காலம் ஆயிருச்சு. எங்க வேணாலும் உங்களை தொட்டாலும் சரி, நாங்க சும்மா இருந்தாலும் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுத்து அந்த ஐயாவுக்கு போட்டு என்னை மட்டார் மட்டார் கொடுத்துறாங்க. என் பங்காளிய தண்ணி என் பங்காளிய தண்ணியை போட்டு புராந்தி கடையில கிடக்க, இல்லைன்னா சாக்கடையில படுத்து கிடக்க.
அது அதுக்காண்டி அதுக்கா சரி நான் கேக்குறேன், அது அதுக்காண்டி நீங்க வருவீங்க, கைய பிடிப்பீங்க, கட்டி பிடிப்பீங்க, முத்தம் கொடுப்பீங்க, செஞ்சுட்டு போவீங்க.
எங்க பொழப்பு அப்படி ஆயிருச்சு. ஏமா
நாங்க பொழந்துகிட்டா கிடப்போம்.
அம்மா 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 இருங்க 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 இருங்க. நீ நினைக்கிறது தவறு. சும்மா வந்து ஒரு பொம்பளை பிள்ளை வந்து இடிக்க மாட்டேன், முத்தம் கொடுக்க மாட்டேன், கட்டி பிடிக்க மாட்டேன். நீ பொம்பளை புள்ள பொம்பளை புள்ள மாதிரி நிக்கணும்.
சரி, பொம்பளை புள்ள பொம்பளை புள்ள மாதிரி நிக்காம பின்ன
எந்தா இப்ப நாடாத்து வரையில வரையில பாக்கல, புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு புள்ள நிக்குது. பின்னால ரெண்டு நிலை, முன்னால ரெண்டு சன்னல்.
சரி,
அப்புறம் பையில நோண்டி விட்டா மயில புடுங்கி விட்டாங்கிறது.
நான் கேக்குறேன், பின்னாடி ரெண்டு தர முன்னாடி சன்னல், இதெல்லாம் என்ன மயிருக்கு நீ பாக்குற?
சொல்லு. ஏம்மா பஸ் ஸ்டாண்ட் பேசு பேசு.
நல்லா நான் கேக்குறேன். இப்ப ஒரு ஒரு தாசி வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
தாசி வீடு இருக்கு.
தாசி வீடு இருக்குன்னா அந்த தாசி வீட்டுக்கு போறவங்க ஆண்கள் தானே போறீங்க.
அம்மா
ஒரு பெண்ணை நோக்கி ஆண் போறீங்க.
அம்மா
அந்த ஆண் போயிட்டு வந்துட்டு அவளை தாசின்னு சொல்றீங்களே, அந்த தாசி வீட்டுக்கு போன உங்களுக்கு என்ன பேரு?
யாரு?
நான் கேட்ட கேள்விக்கு பதில்.
சரி
ஒரு பெண்ணை தாசி தாசி பெண்ணு வீட்டுக்கு போறோம்.
சரி.
தாசி பெண்ணு வீட்டுக்கு போற ஒரு ஆண் போயிட்டு வந்த பிறகு அவ தாசி வீடுன்னு திரும்ப நீ சுட்டி காட்டுறியே, அப்ப போயிட்டு வந்த ஆம்பளையான ஒண்ணு உனக்கு என்ன பேரு?
அம்மா ஏ அதனால எங்களை அப்படி எல்லாரும் எல்லாரும் நீ அப்படி நினைக்காத.
நிறுத்தியா நிறுத்தியா? எல்லா எல்லா பொம்பளை நீ அப்படி நினைக்க முடியாது.
நாங்க அப்படி நினைக்க உங்களாலதான் ஆம்பளை நிம்மதியா, ஏ உங்களாலதான் ஆம்பளை நிம்மதியா வாழ முடியல.
நான் கேட்டதுக்கு கேட்டதுக்கு பதிலா சொல்லியா? பொம்பளை பிள்ளையா உங்களாலதான் பொம்பளைய நிம்மதியா இருக்க முடியல.
உங்களை எந்த நேரத்துல தாலி கட்டி மாமியா வீட்டுக்கு கூட்டிட்டு போயில மைச்செடுக்காரர் பாட்டு போடுவாரு, மணமகளே மணமகளே பாவா மாமியாளுக்கு மருந்து வச்சு கொல்லவா, குணமகளே குணமகளே வாவா,
பெட்டிக்கார ஆளக்கா.
வா வா
நீ குள்ள மருந்து கொடுத்து நீயும் கொல்லவா. நீ எந்த நேரம் அடி எடுத்து வைக்கிறியோ ஒண்ணு மாமியா மண்டைய போட்டுது,
கொல்லவா.
ஆ ஆ
இல்லைன்னா அது தனியா போயிடுது. எந்த ஊர்ல யாரு போல நாடகத்துக்கு போறோமே, எந்த ஊர்ல யாரு மாமியாரும் மருமகளும் ஒன்னா உட்காந்து ஒன்னா உட்கார்ந்து நாடகம் பாக்குறாங்க பாரு.
சரி.
இங்க இருக்க சொல்லு, ஏன் பங்காளி மாமன் மருமகன் ஒன்னா இருப்பேன், தண்ணி அடிப்பேன்.
ஏன்னா அவன் தான் கட்டிங் கட்டிங் மாறி மாறி ஊத்திக்குவேன்.
நீங்க எந்த நீங்க எந்த மாமியார் மருமகளும் ஒன்னா உட்கார்ந்து நாடகம் பாக்குறாங்க பேரு
பொம்பளைங்க நாங்களா ஊத்திக்கிட்டு திரியிறோம். சரி, நல்ல விஷயத்த சொன்னீங்க.
பேசு.
எந்த ஊர்ல போனோனி மாமியால கொல்ல பாக்குறோம்னு சொல்ற. ஏன் நாங்களாவது இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு உன்னை கட்டிட்டு கூட்டிட்டு வர்றோம்ல, உன்னை அன்னைக்கு உங்க அம்மாவை அன்னையில இருந்து தானே பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம்.
அம்மா அம்மா
நீ இருபத்தஞ்சு வருஷம் உன்னைய சுமந்து பெத்து வளர்த்து இதுல படுக்க போட்டு அதுல படுக்க போட்டு பாலை கொடுத்து பொங்குச்சோறு கொடுத்து புளிச்சோறை கொடுத்து பருப்பை கொடுத்து ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம தொட்டில ஆட்டி அப்பன் தோள்பட்டையில வச்சு தூக்கி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி உன் துணிமணியெல்லாம் துவச்சு போட்டு நீ திங்கிற பாத்திரத்தை விளக்கி உனக்கு குண்டி கழுவி மூத்திரம் அடிக்கிற வரைக்கும் குஞ்சாமணியை கழுவி விட்டு இம்புட்டு வேலையும் பார்த்த உன் பொப்பளைய ஒத்த ஒத்த கை காட்டிய காட்டினோன்னு நீ உங்க ஆத்தால அனுப்பி விடுறியே.
அம் அம்மா நமக்கு
நீ சோத்த திங்கிறியா சோத்த விட்டு பிய்ய திங்கிறியா?
இருமா இருமா நீ நினைக்கிற இரு இரு.
ஆவுனா பொம்பளைய பொம்பளை காலை தூக்கி வச்சோன்னு ஏன் நாங்க காலை தூக்கி வச்சுதான் கொடுப்போம் கெட்டு போகுதா?
அம்மா
முண்டை நீ இத பார்த்தோன்னே நீ அங்க ஆத்தால துரத்தி விட்டுற.
நாங்க
எதுக்கு? ஏய், நீ பேசல நான் அமைதியா இருந்தல்ல. நீ ஆத்தால துரத்த எதுக்கு துரத்துற? அப்பதான் வந்து இடுப்புல இடு அடுப்புல இடுப்ப கிள்ள முடியாதுன்னு நீ உங்க ஆத்தால துரத்துற. போய் திண்ணையில உட்காந்து சோத்த தின்னு அப்படின்னு சொல்ற. மொத புள்ள பார்த்தா ரெண்டாவது பிள்ளைக்கு ஷிஃப்ட் போடுறதுக்கு நீ அப்படியே நாய் மாதிரி லோ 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 அலைவ. அப்ப உங்க ஆத்தாக்காரி குறுக்க இருப்பா. அதனால நீ கொண்டு போய் அங்க முதியோர் இல்லத்துல சேர்த்து விட்டுற. செய்யறது பூரா நீங்க. இதுல பொம்பளை செய்யறா பொம்பளை செய்யறான்னு
இரு இரு இரு. எங்களை குறை சொல்லாமா, நீ எங்க இரு இரு, நீ நினைக்கிற இதுதான் தவறு.
பெண்களை பெண்களை குறை சொல்லக்கூடாது. பெண்கள் இல்லாம ஆம்பளைகளை என்ன கிடிமுட்டி அடிப்பீங்க?
கிடுமுட்டியும் அடிக்கிறாங்க.
அது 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 ஏதாவது பொம்பளையா கிடைக்காதவன் அடிப்பேன்.
உங்களை உங்க இரு இரு இரு, நீ நினைச்சுக்கிட்டு இருக்க நாங்க இருந்தா அது இது உங்க நீங்க இருக்கனாலதான் ஒரு புருஷன்காரன் ஒண்ணு பொண்டாட்டி பக்கம் பேசுறதா இல்ல தாய் பக்கம் பேசுறதான்னு அவன் பித்து கொண்டு வைக்கிறேன்.
எது?
இங்கிட்டு பொண்டாட்டி பக்கம் பேசினா தாய் பேசுற இன்னைக்கு புதுசா வந்த லூசு முட்டி எடுத்து பொண்டாட்டி பேச கட்டிட்டு ஆறுன்னு சொல்லுது. அதை விட்டுட்டு இங்கிட்டு பேசுனா தாய் பேச கட்டுக்கிட்டு ஆறுனே நீ சொல்ற. இதெல்லாம் நாங்க ஆறு ஆறுன்னு சொல்லி கேட்டுட்டா நாங்க தண்ணியை போட்டு நடு ரோட்டில் ஆடிக்கிட்டு இருக்கோம். எங்க பொழப்பு அப்படி ஆச்சு. உங்க வந்து உங்க சொன்னாலும் முதல் பிள்ளைக்கு தான் ஆச்சு, ரெண்டாவது பிள்ளைக்கு அட்வான்ஸ் கொடுக்குறாங்களாம். நீ தான் தூக்கி பிள்ளைய முத்தம் கொடுக்கல சொல்றேன். என் செல்ல குட்டி, என் தங்கமையன், என்னங்க என் மகனுக்கு ஒரு தங்கச்சி கேட்குது, நம்ம பையன் தங்கச்சியை சுரண்ட ஆரம்பிச்சிருவேன். இதுதான் மேட்ரு. அப்புறம் எங்க பையனை நோண்டி விட்டா மயிலை புடுங்கி விட்டாங்கிறது. ஆம்பளை மட்டும் குறை சொல்லாம கேணின்னா கேணி இருந்தா வாரி போடத்தான் செய்வாங்க.
நல்ல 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 வார்த்தையை சொன்னீங்க. ஏன்னா ஒரு ஆண் தாய் பக்கம் பேசுறதா பொண்டாட்டி பக்கம் பேசுறதான்றது தெரியல தெரியல இல்ல.
அம்மா அம்மா அம்மா
அப்ப நான் சுகம் என்ன பண்ணணும்?
என்ன செய்யணும்?
உனக்குன்னு ஒரு தனி அறை இருக்கும் பாரு.
அம்மா ஆ ஆ
அப்ப பொண்டாட்டிய கூட்டிட்டு போய் எங்க ஆத்தா இத்தனை வருஷம் வளர்த்திருக்கா, அவளுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போடின்னு நீ தனி அறையில இருக்கையில பொண்டாட்டி கிட்ட முந்தான முடிச்ச மாதிரி போட்டு வைக்கணும்.
ஆ ஆ
அதே தாய் இருக்கையில இத்தனை வருஷம் வந்திருக்காமா, இத்தனை வருஷம் கழிச்சு நீ பார்த்து கட்டி வச்ச பொண்ணு, அவளை நீ ஒரு மகளா நினைச்சு பாரு அப்படின்னு தாய் கிட்ட பேசணும்.
ஆ
இதான் சாக்குன்னு கோட்டுக்கு காசு கிடைச்சிச்சு, நீ எடுத்துட்டு போயிட்டு வந்து தண்ணிய போட்டுக்கிட்டு ரெண்டு பொம்பளைகளுக்கு நடுவுல சண்டையை விட்டுட்டு நீ குளிர் ஆயிரது.
ஆ இரு இரு இரு, பேசிட்டியா இல்லையா?
லூசு பயல முகரைய பாரு. பொம்பளை பொம்பளை நினைச்சாதான் உனக்கு மோட்சம், இல்லாட்டி உன் நீ வீச்சே எடுத்து போய் கிடப்ப.
இஞ்சாரு நீ இரு இரு, ஓ பேச்சுக்கே இஞ்சாரு, ஓ பேச்சுக்கே நான் வரேன். நீ போய் ரூமுக்குள்ள போய் எங்களை பேசவா விடுற? போனோம்னா திருவிழா வருது, தோடு வாங்கணும், செயின் வாங்கணும், மயில் வாங்கணும், சேலை வாங்கணும்.
ஆளே அல்பா நீயும் வாங்கி கொடுத்து தொங்க தொங்க போட்டுட்டாலும்.
அதுக்கு உங்களுக்கு ஏத்த மாதிரி இரு, உங்களுக்கு உங்களுக்கு ஏத்த மாதிரி ஜவுளி கடைக்காரெல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டேன். அரும்புல சேலை எடுக்கணும், மயில புணுகுல சேலை எடுக்கணும், சேப்பு சேலை எடுக்கணும், புரிஞ்சம்ல பிச்சை தான் எடுக்கணும்.
உம்
உங்களுக்கு ஏதோ எல்லா திருவிழா கிளம்பிட்டு எவ்வளவு செலவு பேசு.
நான் கேக்குறேன் இப்ப ஒரே விஷயம், இங்க கல்யாண ஆண்களா கல்யாணம் ஆன ஆண்கள் பூரா இருக்கீங்கல்ல, எங்க யாராவது ஒரு ஒரு ஆள் சொல்லுங்க, என் பொண்டாட்டி கேட்ட உடனே கூட்டிட்டு போய் சேலை எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஆமா ஏமா எல்லாருமே இரு இரு
கைய தூக்குனேன், யாராவது ஒரு ஆள் தூக்குங்க. ஆஹ் ஓ லட்சணத்தை பாரு, அங்க ஓ எனத்தை அங்க பம்மிக்கிட்டு தெரியுது, அது அங்க படுத்துட்டு கைய தூக்குது, போதையில தூக்குது முண்டை.
இரு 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 இருமா. நீ லூசி சிரிக்கி அதுக்கு நீட்டு அவன் கை கிடக்குன்னு நீட்டிருக்கேன். நீ கையை இப்படி வச்சிருந்தா கையை சூவா இருக்குன்னு குத்துக்கு.
இவளு சேலை எடுத்து கொடுக்குறாளா தங்கத்துல எடுத்து கொடுக்குறாளா?
இரு இரு. ஏமா சேலை எடுக்கணும்னா இரு இரு இந்த அப்படி நினைக்காத.
முண்டை கவரிங்க போட்டாலே ராத்திரில களவாண்டு போற முண்டை, இதுல தங்கத்துல எடுத்து தொங்க தொங்க போடுறாங்க.
ஏ அவங்க கிடந்து சிரிக்கிறா கௌரி சொன்னவனா அடியே ஆத்தி உதறிக்கிட்டு சிரிக்கிறாங்க.
அவன் பத்து நாள் நோட்டை விட்டு அந்த தங்கம் போட்டிருக்கோம்னு நினைச்சு களவாடுவேன். அது அங்க போய் கொடுக்கல தான் தெரியும் முண்டைக்கு கவரிங்கன்னு.
ஏ அப்படி நினைக்காத. நீ ஒரு தடவை சேலை கட்டா வாங்கி கொடுக்கலாம். நீ மாசம் மாசம் வாரச்சீட்டு கட்டுற இந்த லோன் இந்த கண்டுபிடிச்ச மாதிரி வாரம் சீட்டு கட்டுற மாதிரி வாரம் வாரம் கேட்கிறேன், மாசம் மாசம் கேட்கிறேன், சேலை வாங்கணும், ஜாக்கெட் வாங்கணும்.
இரியா, நானும் வந்ததுல வந்ததுல இருந்து லோனு லோனுன்னு சொல்றீங்கல்ல, இந்த லோனை வாங்குறோம் பெண்கள் தாயா வாங்குறோம், அத நம்ம தானே வாங்குறோம், நம்ம தான் வாங்குறோம்.
அம்மா ம் ஆமா சரி.
ஆனா அந்த லோன் காசை வாங்கி நாங்களா சோற திங்கிறோம்? நல்லா இட்லி அவிச்சு கொடுத்தோன்னு என் பிய்ய திங்கிற மாதிரி திங்கிறீல்ல, அதுல சட்னி ஆட்டி கொடுத்தோன்னு என் புள்ள விட்டு மூத்திரத்தை குடிக்கிறாப்புல தொட்டு திங்கிறீல்ல, அதுல சிக்கனு மட்டனு நண்டு எறா சொரான்னு அம்புட்டி ஆக்குறதுல எல்லாத்தையும் வாயில வாயில போட்டு போட்டு இங்க பாரு பானை மாதிரி கொண்டு வந்து வச்சிருக்க.
இரு இரு
இது பூரா தின்னு புட்டு தின்னு புட்டு ஊத்தி தின்னு புட்டு இதுல பொம்பளை வாங்கிட்டா பொம்பளை வாங்கிட்டா. அதுக்கு மேனேஜர் வர்றதுக்குள்ள நான் அதுக்கு முன்னாடி ஒரு நாடகத்தை நடத்துவேன் பாரு, என் புருஷன் அடிச்சுட்டான்.
சரி இரு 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 இரு. நீ இப்ப பேசுறிய பேச்சு, நீங்க வாங்கின நண்டு இட்லி அரைச்சு மயிர புடுங்குறாங்க, இட்லி அரைச்சு அப்படியே தின்னாங்க, புல்லட்டு புல்லட்டு மூத்திரத்தை குடிச்ச மாதிரி குடிக்கிறான்னு சொல்லி எல்லாத்தையும் தின்னணும், கடை கட்டணும், சம்பாதிக்கிற யாரு?
அங்க வேற தின்ன ரெண்டு இட்லி எட்டிலேயே நிக்கிறத ஆஹ் கிழிச்ச நூறு நாள் நூறு நாள் வேலையிலேயே முண்டை ஆதார் கார்டுல எங்களோட சேர்த்தா தான் முண்டை உனக்கே காசு.
நாங்க சம்பாதி நாங்க கொடுத்தா நீங்க கட்டுறிய யாரு? ஒண்ணு இரு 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 ஒன்னையா
ரேஷன் கார்டு ரேஷன் கார்டுல உன் முகரைய தூக்கிட்டு எங்க முகரைய போட்டு ஆயிரம் ஓவா கொடுக்குறாங்க.
உன் பேச்சுக்கே வரேன். உங்களை எந்த நேரத்துல எங்க போட்டாலும் ரேஷன் கார்டுல போட்டா இருக்குல்ல, எங்க போட்டா இருக்கையில எல்லா சாமான் கிடைச்சு, அரிசி பருப்பு எண்ணெய் சீனி மண்ணெண்ணெய் எல்லாம் கிடைச்சு. எங்க போட்டா எடுத்துட்டு எந்த நேரத்துல உங்க முகரை வச்சாங்களோ மண்ணெண்ணையே காணாமடா ரெண்டு வருஷமா எங்க இருக்குன்னே தெரியல.
மண்ணெண்ண கா மண்ணெண்ணெய் இருக்கு, எங்க இருக்கு?
மண்ணெண்ணு ஒரு சாமானா இருக்கு, எங்க இருக்கு?
ஒயின் ஷாப்ல இருக்கு. அத பொருத்தி போட்டாலும் மண்ணெண்ணைய பொருத்தி போட்டாலும் ரெண்டும் ஒண்ணுதாயா?
மயில குடுக்குது. இவங்க இவங்களுக்கு இவங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ஏத்துறாங்க. எது விட்டு காசு? ஒன்னு ஒப்பம் காசு. நாங்களும் பங்காளி இருபத்தஞ்சு ரூபா கோட்டு கூட கொடுத்து குடிச்சனால அந்த ஆயிரம் ரூபாய் ஏறிக்கிட்டு கிரிச்சு கிரிச்சு கிரிச்சுன்னு.
என்ன மயிருக்கு குடிக்கிற? நீ உயிரோட இருக்கிற வரைக்கும் குடிப்ப, ஆயிரம் ரூபாய் வரும்.
சரி.
செத்து போயிட்டேன்னா என்ன பிரயோஜனம்? ஆயிரம் ரூபாய் ஏறிச்சுட்டு இதுல பெருமை வேற.
ஏ யாரு?
நாங்க குடிக்கிற காசுலதான் முன்ன செத்து போயிருவேன், அது மட்டும் தெரியுதா?
ஏ நாங்க இருமா, நாங்க குடிக்கிற
பெருமைப்படாதே. குடிக்கிறது.
அடி ஜல்சா பண்ணுங்கடா உஜாலா சீப்பா போடுங்கடா, அடி ஜல்சா பண்ணுங்கடா உஜாலா சீப்பா போடுங்கடா. ஆடே பொய் மதுரை குலுங்க குலுங்க நீ நையாட்டி பாட்டு பாடி இந்த மண்ணை மணக்கிற ஆடே
வச்சுக்க வச்சுக்க வாயிருக்குள்ள
அடி வந்தார வானலைக்கு ஊரு புகழ் வந்தாலும் மறையாது பாரு. போடு நல்ல டத்தே நாட்டு கட்டே. ஐ ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு எடு செல்பி, ஒரு குச்சி ஒரு குல்பி.
கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம.
அடி பொண்ணாத்தே
அடிமானே மாரகதமே என் மனசுக்கேத்த ஓவியமே அடித்தேனே திரவியமே.
வண்டியில் வண்டியில்
அடி வட்டிடல உற வைக்க வட்டிடல உற வைக்க
கையை ஆத்து தண்ணி வரும். அது பாட்டு கூட்டு செத்து செத்து வேண்டி சத்தியமா நீ வந்த செத்து போவேண்டி. அடியா நானாக்கிற
ஏய் நீ குதிக்காத,
அடி நான் அங்கிற
நீ குதிக்காத.
அடியா நானாக்கிறோம்.
போனா உடனே நம்புவதெல்லாம் வீணா. அடி பச்சை மிளகா இது காரம் இல்ல பல்லாங்குழி வாடி ஒரு பொல்லாது சொன்னபடி போனபடி போடி.
குத்து ரெண்டு குத்து ரெண்டு என
குத்து ரெண்டி குத்தி ரெண்டி தனைய தூரா குத்தி ரெண்டி. ஆவடே ஒரு கடல்ல நிக்கிற கோனாரு அட்டு மரத்தில போனாரு. அடி மத்தடியில அடி மத்தடியில போகா.
நல்லா ஆடுங்க, நல்லா பாருங்க. கண்ணுல பால ஊத்த வந்த
ஏய் வரலையா? வரல
கண்ணம்மா,
வரலன்றல.
நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா ஏ கண்ணம்மா, அடி நெஞ்சில பால ஊத்த வந்த கண்ணம்மா.
மாறாப்பு போட்டு வந்த மகானே மகானே, மந்தார பூவில் வந்து தேனே தேனே, அடி ரஞ்சிதமே அடி ரஞ்சிதமே, அஞ்சுகமே அடி ரஞ்சிதமே.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஓ நெஞ்சில பால வாக்க வந்தது நம்மா.
தூத்துக்குடி முத்தெடுத்து கோத்து வச்ச பல்வர் பார்த்தா அது சுதி ஏறுது, அடியாத்தா அது சுரம் பாடுது. சாத்துக்குடி சாரெடுத்து தேய்ச்சி வச்சேன் கண்ணத்து தாரே அகமுழு சாகத்தா பக்கவாரே அந்தி பொழுதாகத்தா. உன் வீரல் பட்டதும் பட்டதும் என்னவோ பண்ணு,
உன் விரல் பட்டது பட்டது என்னமோ பண்ணுது பண்ணுது,
உன் வீரல் பட்டதும் பட்டதும் எத்த அடிச்சிருச்சு. உன் வீரல் பட்டதும் பட்டதும் என்னவோ சொல்லுது பண் சூடேறும் பொதுவாகத்தான்.
செத்திர மாட்ட பாடு. லேசா மைக்கிறதா மாய வப்பையா.
கண்ணுல பால
போடு போடு போடு.
கண்ணம்மா நெஞ்சில பால வார்த்ததன் சொல்லம்மா.
என்னம்மா? ஓ
கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கள்ளிச்சீர் நேரில் வந்து நடை போட்டது, நெஞ்சில் வந்து எடை போட்டது. தாம்பூலந்தான் போடாமல் பாய்ச்சி வந்த பச்சைக்கு தோளில் வந்து சுரம்பாடுது, அதை பார்த்து அது சுகம் தேடுது. மேலத்தை கொட்டலும் கொட்டும் தாலியே கட்டணு கட்டணு, மேலத்தை கொட்டலும் கொட்டும் தாலியே கட்டணு கட்டு. ராஜாத்தி எனக்காகத்தான், இந்த ராஜாவும் உனக்காகத்தான்.
கண்ணுல போல ஊத்த வந்த கண்ணம்மா, இப்ப நெஞ்சில
கண்ணம்மா இல பால வார்த்தை என்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்து மாடே மாடே மந்தார பூவில் வந்து தேனே தேனே அடி ரஞ்சிதமே அடி ரஞ்சிதமே ரஞ்சுகமே அடி ரஞ்சிதமே. கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா கண்ணம்மா நெஞ்சில பால வார்த்தை சொல்லம்மா.
வந்துருச்சு.
வந்துருச்சுன்னா பின்னால வாமா, இடம் கிடக்கு.
ஏய் காதல்யா,
அப்படியா? அதுக்குள்ள
உங்களை பார்த்தோன்னே எனக்கு காதல் எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படிமா போடுங்க.
பூஜைக்கேத்த பூவிது,
பூஜைக்கேத்த பூவிது
நேற்றுதானே பூத்தது,
பூத்தது யாரது பார்த்தது, மேல போட்ட தாமணி சேலையாகி போனது,
வேலை இழுத்து விடுவது வேலையாகி போனது.
கொக்கு ஒண்ணு கொட்டி போடுது,
பூஜைக்கேத்த பூவிது
நேத்து தான பூத்தது, பூத்தது யாரது பார்த்தது.
மாமா பாவாட கட்டையில
பார்த்தேனே ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ வச்சு
நோகாம பார்த்து போட்ட வேறென்ன மிச்சம், கல்யாணம் கட்டிக்கிட்டா இன்னும் சத்தம்.
ஆமா
பச்சை வெள்ள பேச்சில ஆன
கொஞ்ச நேரம் பாரு நான் கூடி கேட்கிறேன்.
என்ன பார்த்து என்ன கேட்க ஏமாத்துற, கால நேரம் கூடி போச்சு மாலை ஒண்ணு மாத்துறேன்.
பூஜை கேட்ட பூவிது
அடியேத்து தாடி பூத்தது.
யாரோ பார்த்தது,
நான் பூத்தத யாரத
நான் பார்க்கல
பாப்பா.
ஊரெல்லாம் உன்னை பத்தி வருவாயாமில்ல, போதாக யாரும் இல்ல தூது
வாய் பார்த்த பொம்பளைக்கு போகாது முள்ளு, கஞ்சாட போல ஒரு பாசை இல்லை.
சுத்தி சுத்தி வந்து நீ சோக்கு போடுற, போக சிரிப்பு சீப்பு துள்ளி போகும் புள்ளி மானு மல்லி வேட்டி இருக்கு, என் மாமி பேச்ச கேட்க கேட்க வேப்ப பூச்சி இருக்குது.
பூஜை கேட்ட
மேல போட்ட தாவணி
வேலையாகி போனது,
வேலை இழுத்து விடுவதே
வேலையாகி போனது.
ஒண்ணு கொட்டி போடுது.
இப்படித்தான் நம்ம காதல்.